என் இனிய சிறகுகள் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கு சிறகுகள் யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு அறிவு முக்கியமா அழகு முக்கியமா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அறிவு முக்கியமா அழகு முக்கியமா என்பதை எதை முடிவு செய்வது என்பதை வந்து ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒரு கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பரம்பொருள் மகாபாரதம் எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதனால் வியாச பகவானை அழைத்து மகாபாரதம் எழுதுமாறு கேட்டுக்கொண்டார். வியாசருக்கு மகிழ்ச்சி தான் மகாபாரதம் எழுத வேண்டும் என்று. ஆனால் அவர் ஒரு உதவி கேட்டார். நான் மகாபாரதம் சொல்ல வேண்டுமென்றால், எழுத வேண்டுமென்றால் சொல்லுவதை எழுதுவதற்கு எனக்கு ஒரு உதவிக்கு ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்டார். பரம்பொருளும் சிரித்து கொண்டே, அப்படியானால் செய்துவிட்டால் போகிறது என்று அருகே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விநாயக பெருமானை பார்த்து, நீங்கள் தைரியமாக இந்த பிள்ளையை அழைத்து கொண்டு செல்லலாம், அவன் எழுதுவான் என்று சொன்னாராம். உடனே வியாச பகவானுக்கு விநாயக பெருமானை பார்த்த உடனே, அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம சொல்கிறதை இவரால் எழுத முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகத்தை மனசில் வச்சுக்கல. உடனே விநாயக பெருமானை பார்த்து கேட்டார், ஏன்பா நான் சொல்கிறத உன்னால் எழுத முடியுமான்னு. விநாயக பெருமான் சொன்ன, ஓ நான் நல்லா எழுதுவேனே அப்படின்னு சொன்னாராம். அடுத்த ஒரு கேள்வியை கேட்டார் வியாச பகவான். சரி எழுதுவ, ஆனால் நான் சொல்கிற வேகத்துக்கு உன்னால் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டாராம். விநாயகர் பெருமான் சிரித்து கொண்டே சொன்னாராம், நான் எழுதுவேன், நான் எழுதுகிற வேகத்திற்கு உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டாராம். வியாச பகவான் மனம் மகிழ்ந்து, ஆகா இவர்தான் சரியான ஆள், மகாபாரதத்தை நாம் சொல்லுவதற்கும் இவர் எழுதுவதற்கும் என்று நினைத்து முடிவெடுத்தார். அதற்கென்று ஒரு இடத்தை தேர்வு செய்தார்கள், ஆற்றங்கரையோரமாக. இன்றைக்கும் வடக்கே நாம் சென்றால் அந்த விநாயகர் எழுதின வியாச பகவான் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் மகாபாரதம் எழுதின அந்த தலத்தை நாம் தரிசிக்கலாம். அது பின்னொரு பதிவிலே அந்த தலத்தை பற்றிய விரிவான செய்திகளை நாம் பார்க்கலாம். இப்படி இடத்தை தேர்வு செய்து விநாயகர் பெருமான் அமர்ந்து கொண்டார், வியாச பகவான் அமர்ந்து கொண்டார். அவர் சொல்ல சொல்ல எழுத்தாணி கொண்டு ஓலையிலே விநாயகர் பெருமான் மகாபாரதத்தை எழுதி கொண்டே வந்தார். ஒரு கட்டத்தில் எழுத்தாணி படக்கென முறிந்துவிட்டது. ஆனால் விநாயகர் பெருமான் சற்றும் தாமதிக்காமல், அவர் சொல்லுவதை விட வேகமாக எழுதி கொண்டே வந்தார் இல்லையா, சற்றும் தாமதிக்காமல் தன்னுடைய தந்தங்களிலே இருந்து ஒரு தந்தத்தை உடைத்து எடுத்து வேகமாக எழுத ஆரம்பித்தாராம். இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும். யானைக்கு அழகு எது? தந்தங்கள் தானே.
அதே போல விநாயகப் பெருமானினுடைய திருமுகம் யானையினுடைய திருமுகம் அல்லவா? அந்த யானைக்கு எப்படி தந்தம் அழகோ விநாயகப் பெருமானுடைய திருமுகத்திற்கும் அந்த தந்தம் தானே அழகு. ஆனால் விநாயகப் பெருமான் சற்றும் யோசிக்காமல் அழகு முக்கியமல்ல, அறிவுதான் முக்கியம், சமயோசித புத்தி முக்கியம். நாம் எடுத்துக்கொண்ட செயலை நான் எழுதுகிற வேகத்திற்கு உங்களால் எழுத முடியுமா என்று மடக்கி கேட்டோம் அல்லவா? அதை நம்பிதானே அழைத்து வந்தார். அதனாலே அதற்கு எந்த பாதகமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று உடனே அழகை பற்றி யோசிக்காமல் அதை தியாகம் செய்து அந்த அறிவால் செயற்பட்டு அந்த மகாபாரதம் எழுதுகிற வேலையை தொடர்ந்து செய்தார் இல்லையா? இந்த ஆன்மீக கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த நேரத்தில் நாம் எப்படி முடிவெடுக்க வேண்டும்? அழகை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா, அல்லது ஆன்மீகமாக இந்த அறிவோடு செயல்பட்டு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா என்பதை பற்றி யோசித்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும், தடைகளை தாண்டி சாதிக்க வேண்டும் என்பதைத்தான் விநாயகர் ஒரு சின்ன கதை மூலமாக, ஆன்மீக கதை மூலமாக நமக்கெல்லாம் அறிவுறுத்துகின்றார். நாமும் அந்த அறிவோடு யோசித்து செயல்பட்டு நம்முடைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் நாம் பெறலாம். எல்லா விதமான ஆன்மீக கதைகளும் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் நம் வாழ்க்கைக்கு உகந்தவையாகத்தான் இருக்கின்றன. நம் வாழ்க்கையோடு தொடர்புடைய செய்திகள் தான் அநேகம் புராணங்கள் நமக்கு சொல்லுகின்றன. இனி வரக்கூடிய பதிவுகளில் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆன்மீக செய்தி, ஆன்மீக குறிப்பு, ஆன்மீகத்தினுடைய கதைகள் எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுடையதாக இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஒரு பதிவிலையும் நாம் தெரிந்து கொண்டே வரலாம். வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம். நன்றி நேயர்களே.